சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். நிறைய தரப்புலேருந்து தகவல்கள் வந்திருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்க்கும்போது லெபனான் சைட்லேருந்து, அதே மாதிரி ஈரான் சைட்லேருந்து, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி சவுதி சைட்லேருந்துன்னு சொல்லிட்டு நிறைய வந்திருக்குது. அதில் முதல் விஷயமா நம்ம பார்த்துட்டோம்னா ஈராக் தான். ஈராக் அட்டாக் பண்ணுறதுக்கு இப்போ இஸ்ரேல் வந்து ஸ்கெட்ச் போட்டாங்க. ஏன்னா இப்போ ஆரம்பத்திலிருந்தே வந்து இவங்க ஈரானை டார்கெட் பண்ண முதலாம் மற்றவங்களாம் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஈராக்கு, இன்னொரு பக்கம் ஏமனு, இன்னொரு பக்கம் லெபனானு. இவங்க மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முழுக்க முழுக்க ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி ப்ராக்சிஸாக இருந்து அட்டாக் பண்ணுறாங்க. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு லெபனான்ட்ட சண்டையை போட்டு ஒரு மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, லெபனானில் வந்து பெரிய தலைகள்லாம் இல்லாமல் நிறைய வந்து அங்கே வந்து பார்க்கும்போது கஷ்டம்தான் சூழ்நிலை. ஆனாலும் வந்து போராளிகள் பலமாக இருந்தாலும் கூட போர் ஆரம்பிக்கிறக்கே கூட வந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம், இன்னும் இஸ்ரேல் வந்து அடங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு லெபனான்லேருந்து அறிவிச்சிருந்தாலும் கூட அவங்களுக்கு ஆயுத தட்டுப்பாடு இருக்குது, ஓரளவுக்காவது இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு உண்மையான நிலைமை போய் கொண்டிருக்குது. ஏன்னா சிரியாவை வந்து ஒரு வழி பண்ணி வச்சிருக்கிறனால. அப்படி பார்க்கும்போது லெபனானை கட்டுப்படுத்திட்டாங்க. அடுத்து இப்போ ஏமனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏமன் மேலே தொடர்ந்து வான் தாக்குதல் போயிட்டு இருக்கு. நேற்று கூட இருபத்தஞ்சு வான் தாக்குதலை ஏமன் மேலே பண்ணியிருக்காங்க. இப்படி பார்க்கும்போது ஏமனையும் வந்து ஒரு பக்கம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க இவங்க. பதிலுக்கு ஏமனும் வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலையும் வந்து ஒரு கை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஈராக்கு தான் மிச்சம் இருக்காங்க. ஏன்னா வந்து சிரியாவும் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. இனி சிரியாலாம் வந்து சண்டைக்கு வரக்கே வந்து ரெடி இல்லை. ஜூலானியோடைய அரசாகட்டும், அடுத்த பக்கம் வந்து துருக்கிலாம் பார்த்தா துருக்கிலாம் என்னைக்குமே வாய் பேச்சு தானே தவிர கையில் எதுவுமே வந்து பேசி பழக்கமே இல்லை துருக்கியை பொறுத்தளவுக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது இனி யார் இருக்காங்கன்னா ஈராக் மட்டும் இருக்கிறாங்க. அவங்க நாளைக்கு ஈரானுக்கு ஒன்றுனா வந்துருவாங்க சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஈராக் அட்டாக் பண்ணுறதுக்கான எல்லா திட்டமும் போயிருச்சு. அடுத்த போர் வந்து ஈராக்கை நோக்கி வந்து இஸ்ரேல் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இஸ்ரேல் ஆரம்பிச்சு வச்சா அமெரிக்கா முடிச்சு வச்சிருவாங்க. ஏன்னா வந்து எப்படி ஏமன்ல வந்து அடிச்சிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, ஈராக்லேயே அடிக்கிறதுக்கான வேலையை தான் அமெரிக்கா செய்வாங்க. அதை செஞ்சுட்டு அடுத்தது என்ன பண்ண போறாங்க, ஈரானுடைய அணு உலை நிலையத்துக்கு தாக்குறதுக்கான திட்டத்தை இஸ்ரேல் போட்டிருக்காங்க. பொதுவாக வந்து அமெரிக்கா அடிக்க போறாங்க ஈரானை நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா முதல்ல இஸ்ரேல் தான் அடிப்பாங்க. ஏன்னா முதல் அடி அப்படிங்கிறதே வந்து அவங்களுடைய நியூக்ளியர் சைட்டுக்கு தான் வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எதிர்பார்க்குறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் தான் வந்து ஈரான் அடிப்பாங்க. அடிச்சதுக்கு பிறகு அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா ஈரான் திருப்பி அடிக்க வரும்போது களத்துக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஈரானை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா வந்து பார்த்துப்பாங்க. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இஸ்ரேலுக்கு நடுவில் சண்டை போயிட்டு இருக்கும். ஆரம்பிச்சு வைக்கிறது இஸ்ரேலா இருந்தாலும் முழு மூச்சா வந்து ட்ரம்ப் தான் இறங்க போறாரு இந்த சண்டையிலன்னு சொல்லிட்டு தெரிய வருகிறது. ஏன்னா வந்து பார்த்தா ஆரம்பத்துலேருந்தே ட்ரம்ப்புக்கு ஈரானை கண்டாவே ஒரு பயம்தான். எது நடந்தாலும் ஈரானவே தான் குற்றம் சொல்லிட்டே இருப்பாங்க. எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ட்ரம்ப்பை சுட்டது கூட ஈரான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு ட்ரம்ப் வந்து பேசிட்டு இருந்தாரு. அது ஆக்சுவலாக ட்ரம்ப்பே செட்டப் பண்ணதா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தான் ஒரு கேள்வி போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்காக ஒரு பரிதாப ஓட்டை வந்து சேர்த்திட்டாருன்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்ப இருந்தே ஈரானை தான் வந்து அவங்க கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த தடவை வந்து ஜோ பைடன் அரசு மாதிரி கிடையாது, இந்த தடவை ட்ரம்ப் அரசு வந்து நேரடியாக ஈரானோடு யுத்தத்துக்கு போவாங்க.
அதுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய நிலைமை தான் இப்போ போயிட்டு இருக்கு. அப்போ அடுத்த போர் ஈராக்கு, அதுக்கடுத்த போர் வந்து ஈரானுன்னு சொல்லிட்டு இப்போ திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே நம்ம இங்கெல்லாம் முடிச்சுட்டு லெபனான்குள்ள வந்தோம்னா லெபனான்குள்ள மீண்டும் ஒரு பெரிய தாக்குதலை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தி வந்து பார்லிமெண்ட்ல என்ன பேசியிருக்காங்கன்னா, இப்படியே நீங்க வந்து வெறும் கண்டன அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, போராளிகள் வந்து களத்துல இறங்க வேண்டிய நேரம் வந்துடும் சொல்லிட்டு அந்த போராளிகளுடைய குழுவை சேர்ந்த ஒரு நபர் தான் வந்து அங்கே பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகராக இருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, லெபனானுடைய கவர்மெண்ட்டை வந்து எச்சரிச்சிருக்காங்க. அங்கே ஏற்கனவே வந்து கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு அதிகமானவங்க போராளி கூட்டத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அது போகவும் வந்து பார்க்கும்போது பாதி ஆட்கள் வந்து மற்ற மதம் இன்னும் அங்கே இருக்கக்கூடியவங்களாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால கவர்மெண்ட் என்னதான் வந்து தயங்கினாலும் சரி போராளிகள் வந்து அடிக்கிறதுக்கான நிலைமை வந்து நெருங்கி கொண்டே இருக்கு. ஆனாலும் இன்னுமே ஈரான்ட்டிருந்து வந்து அவர்களுக்கு கட்டளை வரல அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஈரான் சொன்னாதான் லெபனான் வந்து என்ன பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணுவாங்க. இந்நேரம் ஈரான் சொல்லியிருந்தாங்கன்னா அட்டாக் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் இன்னுமே வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் நாங்கள் சண்டை போட ஆரம்பிக்க போகிறோம், வரப்போகிறோம், இதுக்கு மேலே பொறுக்க முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே இன்னுமே வந்து செய்யலைங்கிறதான் உண்மையான நிலவரமாக இருக்குது. இஸ்ரேல் தான் ஒரு பக்கம் வம்பு இழுத்துட்டு இருக்காங்க வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் லெபனான் என்ன பண்ணலைன்னா வராமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை ஈரான் மேலே அட்டாக் பண்ணதுக்கு பிறகு வரலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஆனாலும் அங்கேயும் வந்து தொடர்ந்து தாக்குதல் போயிட்டு இருக்கு. அப்படியே இங்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம காசாக்குள்ள போயிட்டோம்னா காசால வந்து நிறைய வான் தாக்குதல் வந்து தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்னைக்கு பல பகுதியிலிருந்து வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. மவாசி கேம்ப்பு, இன்னும் வந்து ஜபாலியா கேம்ப்னு சொல்லிட்டு கேம்புகளை குறி வச்சே தாக்குதல் போயிட்டு இருக்குது. அங்கேயும் வந்து நூற்றுக்கணக்கானவங்க வந்து இறந்துருக்காங்க. அதெல்லாம் இல்லாம மருத்துவத்துக்கு தேவையான பெயின் கில்லர் கூட இல்லாம மருத்துவம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டாக்டர்லாம் அறிவிச்சிருக்காங்க. உணவு கிடகங்கள்ல சுத்தமா உணவே இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்கிருந்து எங்களை வெளியேற சொல்லிட்டாங்க, ஆனா நாங்க சொல்றாங்களே அந்த சேஃபஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு அந்த சேஃபஸ்ட் பிளேஸுக்கு நாங்க போனதுக்கு பிறகுதான் பெரிய தாக்குதலை முன்னெடுத்து ஒட்டுக்கா எல்லா மக்களையும் வர வச்சு கொல்றாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப இவங்க வந்து வடக்குல இருந்தாலும் ரஃபால இருந்தாலும் எல்லாம் தள்ளி தள்ளி ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒரே கூடாரத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கிருந்து ஒரு பகுதிக்கு போங்க, அங்க ஒரு கேம்ப்ல தங்குங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கேம்ப்ல தங்க வச்சு கேம்ப் மேலேயே தாக்குதல் பண்ணிடுவாங்க. அதனால அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க, நம்ம இங்கிருந்து போய் எப்படி அங்க தங்குறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்க போனதுக்கு பிறகுதான் பெரிய தாக்குதல் வரப்போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் பயமும் அவங்களுக்குள்ள இப்ப வந்திருக்குது. அதனால காசா மக்கள் வந்து எங்க போறதுன்னே தெரியாம இருக்காங்க. இதுவரையும் ஒரு இருபது தடவையாவது வந்து அகதிகளாக இடம் மாறி இருப்பாங்க. அகதிகளுடைய நிலைமையே கொடுமை தான். எல்லா பொருளையும் எடுத்துட்டு எதுவுமே இல்லாம ஒரு தனி இடத்துல போய் ஒரு சௌரியமே இல்லாம ரோட்டோரத்துல வெறும் கூடாரம் அமைத்து தங்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும். அதை கூட வந்து ஒரு இருபது தடவை இடம் மாத்திருக்காங்கன்னா எத்தனை தடவை ஒரு மனுஷன் வந்து கூடாரம் அமைக்க முடியும்? ஒரு வண்டி சௌரியம் கூட இல்லாம எத்தனை தடவை வந்து அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போக முடியும்? அவ்வளோ ஒரு கஷ்டத்துல தான் அந்த மக்கள் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் எங்க போறதுன்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க சொல்ற இடத்துக்கு போனாலும் எங்களுக்கு திருப்தி இல்லை, கண்டிப்பா வந்து தாக்குதல் தான் நடத்த போறாங்கன்னு சொல்லிட்டு.
அவங்க ரொம்ப கவலையோட மக்கள்லாம் வந்து ரோட்ல நின்றுட்டு இருக்க மாதிரியான காட்சிகளை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அல் ஜசீராலேருந்து விட்டுருக்காங்க. திரும்ப திரும்ப எல்லாருமே வந்து வலியுறுத்துறாங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து இந்த ஆம்புலன்ஸோட வந்து ரெட் கிரசன்ட் அமைப்பை சேர்ந்து பதினஞ்சு பேர்த்த புதைச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதை வந்து கண்டுபிடிச்சதே வந்து அல் ஜசீரா தான். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய பேச்சாளர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஊடக பேச்சாளர் சொல்லிட்டாரு, நாங்கள் அதுக்கு பொறுப்பே கிடையாது, காசால இருக்கக்கூடிய போராளிகள் தான் அதுக்கு பொறுப்பு, அவங்க தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், ஏன்னா நாங்கள் வந்து சீஸ் ஃபயருக்கு தான் கூப்பிட்டோம், அவங்க வராதனால தான் இஸ்ரேல் இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து மனசாட்சி இல்லாமல் யாரும் பேச மாட்டாங்க. எதையாவது ஒன்று பண்ணிட்டா கூட அது உண்மை இல்லை, அவங்க அப்படி பண்ணலைன்னு கூட போய் பேசலாம். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பண்ணது தப்பில்லை, அதுக்கு காரணமே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் அதை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அப்படியே ஆம்புலன்ஸோட வந்து நாலு ஆம்புலன்ஸு, அதுக்குள்ள ஒரு பதினஞ்சு ஊழியர்கள், அது போக வந்து நோவாளிகள்னு சொல்லிட்டு அடக்கியிருக்காங்கன்னா அவங்கள உயிரோடு அடக்குனாங்களா இல்லை வந்து கொன்னதுக்கு பிறகு பண்ணாங்களா எதுவுமே நமக்கே தெரியாது. எல்லாருமே அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கு. கடைசியாக வந்து பார்த்தோம்னா சவுதி சவுதி இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஈரானை வந்து நீங்க தாக்குறதுக்கு எங்களுடைய வான்பரப்பை நீங்க பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டு சவுதி, யூஏஇ, கத்தார் மூணு பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு பகிரங்கமாக வந்து அறிவிச்சிட்டாங்க. யாருக்குன்னா அமெரிக்காவுக்கும் அறிவிச்சிட்டாங்க, மறுபக்கம் ஈரான்ட்டையும் லெட்டர் போட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்னொன்று வந்து நீங்கள் வந்து வான்பரப்பை யூஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து உங்களுடைய பேஸ் எல்லாம் இருக்கே இங்கே வந்து அந்த பேஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இராணுவ பேசஸ் யூஸ் பண்ணி கத்தாரில் வந்து அமெரிக்காவுடைய இராணுவ பேஸ் இருக்குது, அங்கிருந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அட்டாக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அங்கே வந்து என்ன பண்ணக்கூடாது, ஃபியூயல் வந்து நிரப்பக்கூடாது. இப்போ தாக்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப தூரம் கடந்து செல்றதுக்கு வந்து எரிபொருட்கள்லாம் வந்து நிரப்புவாங்க நடுவானத்தில் வச்சு. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து யூஏஇ, கத்தாரு, சவுதியை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். இன்னொரு காரணமும் என்னென்னா, ஈரான் சொல்லிட்டாங்க, அவங்க வந்து உங்கள் வான்பரப்பை பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாலும் உங்கள் இடத்துல வந்து ஏர் தேவையான ஆயில் ஃபில் பண்ணுறேன்னு அவங்க சொன்னாலும் சரி, உங்களுடைய நிலையங்கள் மேலே தாக்குவோம்னு சொல்லியிருக்கறனால இந்த தடவை வந்து நமக்கு எதுக்கு வந்து ஏற்கனவே ஈரான் நம்மளெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த தடவை ஆரம்பத்திலே சவுதியில வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு அறிவிப்பாக தான் இருக்கும். அதே நேரத்தில் இவங்க சொன்னதை எவ்வளோ தூரம் காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.